ஜெயங்கொண்டம் அருகே பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் குழவடையான் கோகிலாம்பாள் பள்ளி மாணவி மாநில அளவில் முதலிடம். தொடர்ந்து சாதனை படைத்து வரும் கோகிலாம்பாள் கல்வி நிறுவனங்களுக்கு குவியும் பாராட்டு. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஜெயங்கொண்டம் அருகே குழவடையான் கோகிலாம்பாள் மேல்நிலைப்பள்ளி மாணவி சோஃபியா ஐநூறுக்கு நானூற்று தொன்னூற்று ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். ஏற்கனவே நடந்து முடிந்த பிளஸ் டூ பொதுத் தேர்விலும் கோகிலாம்பாள் மெட்ரிக் பள்ளி முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ள நிலையில் தற்போது பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்விலும் மாநில அளவில் முதலிடம் பிடித்துள்ளதால் பொதுமக்களிடத்தில் பாராட்டு குவிந்து வருகிறது. தமிழகம் முழுவதும் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியானது. இதையடுத்து தஞ்சை மாவட்டம் குறிச்சி கிராமத்தைச் சேர்ந்த வெங்கடேசன் சத்யா தம்பதியினரின் மகளான சோஃபியா என்ற மாணவி அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள குழவடையான் கோகிலாம்பாள் மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு கல்வி பயின்று வருகிறார். இந்நிலையில் தற்போது வெளியான பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் கோகிலாம்பாள் பள்ளி மாணவி சோஃபியா ஐநூறுக்கு நானூற்று தொன்னூற்று ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். அதன்படி தமிழில் தொன்னூற்று ஒன்பது மதிப்பெண்ணும் மற்ற அனைத்து பாடங்களிலும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றும் சாதனை படைத்துள்ளார். சாதனை படைத்த மாணவியின் தந்தை வெங்கடேசன் கும்பகோணம் அரசு பேருந்து பணிமனையில் நடத்துனராக பணியாற்றி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே பிளஸ் டூ பொதுத் தேர்வில் கோகிலாம்பாள் பள்ளி ஐநூற்று தொன்னூற்றி எட்டு மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடம் பிடித்தது. தற்போது பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்விலும் ஐநூறுக்கு நானூற்று தொன்னூற்று ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடம் பிடித்து வருவதால் கோகிலாம்பாள் கல்வி நிறுவனங்களை பொதுமக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கோகிலாம்பாள் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படிக்கிறேன். குழவடையான், அரியலூர் டிஸ்ட்ரிக். எங்கள் அப்பா கவர்மெண்ட் கண்டக்டராக இருக்காங்க. இப்போ நடந்த டென்த்து பப்ளிக் எக்ஸாமில் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஃபோர் நைன்ட்டி நைன் எடுத்திருக்கேன். தமிழில் நைன்ட்டி நைன் மார்க், மற்ற எல்லா சப்ஜெக்ட்லையும் சென்டம் எடுத்திருக்கேன். அப்புறமேட் இதுக்கெல்லாம் காரணமாக இருந்த சேர்மேன், டேரக்டர்ஸ், பிரின்ஸிபல், எங்கள் ஸ்கூல் பிரின்ஸிபல் எல்லாருக்கும் ரொம்ப thank you சொல்லிக்கிறேன். அப்புறம் எங்கள் கிளாஸ் சார், அப்புறம் மற்ற எல்லா ஸ்டாஃப்ஸ்க்கும் ரொம்ப thank you. நான் கேட்குற கேட்குறப்ப எல்லோரும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க எனக்கு. அப்புறமேட்டு ஃப்யூச்சரில் வந்து பயோமேக்ஸ் குரூப் எடுத்து பயோமேக்ஸ் ப குரூப் எடுத்து டாக்டர் ஆகணுன்னு என்னோடய ஆம்பிஷன். அப்புறமேட்டு நல்லா நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும்.
அன்னன்னைய பாடத்தை அன்னன்னைக்கு.
அன்னன்னைக்கு பாடத்தை அன்னன்னைக்கே படித்து, ஏர்லி மார்னிங் ஏஞ்சி படித்தா, புரிஞ்சுக்கிட்டு படித்தா ஈஸியாக இருக்கும்.